மதுரையில் ஒரு விழாவில் டிஎம்எஸ்ஐ பற்றி திருமுருக கிருபானந்த வாரியார் எத்தனையோ மனிதர்கள் தோல்வி மறைகின்றார்கள் ஆனால் சிலர் தான் எல்லாருடைய உள்ளத்திலும் நிறைவேற்றி இருக்கின்றார் அப்படி கோடிக்கு ஒருவர் தான் இருப்பார் அதிலே ஒன்றே ஒருவர் நம்முடைய அன்பர் தோன்றுகிறார் நான் ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு நகரம் போனேன் இன்னிசையும் முழங்கிக் கொண்டவர்கள் நான் அயர்ந்து போனேன் பாரீஸ் நகரம் எங்கே சென்னை அங்கே இவர் பாடிய பாடல் அங்கே முழங்குகிறது அதே மாதிரி லண்டன் அமெரிக்கா எங்க போனாலும் அந்தந்த வீடுகளில் பக்தி பாடலாக சந்திரராஜனுடைய இன்னிசை முழக்கம் நான் கேட்டு மகிழ்ந்தேன் நான் அளவற்ற சந்தோகம் அடைந்தேன் அவருடைய குரல் வளம் தைரிய பக்தி இதுக்கு மேல தாராளமாக ஏழை மாணவர்களுக்கு அள்ளி அள்ளி வழங்குகிறார் மாட்டான் இவர் அள்ளி வழங்குகின்ற வல்லராக இருக்கின்ற உள்ளம் போல தூய பழகுவதற்கு இன்பமாக இருக்கு இப்படியான அன்பர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று நான் சுவாமியை மனதோடு பிரார்த்திக்கின்றேன் எல்லாருக்கும் அவருடைய உள்ளத்தின் பெருமை தெரிய வேண்டும் என்று வணக்கம்